மழை வர பெய்யுது, காலேஜ் லீவ் விடுவாங்கன்னா தெரியலையே.
கனமழை காரணமாக சென்னை, தஞ்சை, பாண்டிச்சேரி, நாகை, மயிலாடுதுறை
ஆ, மயிலாடுதுறை கன்ஃபார்ம் லீவ் தான்டா.
லீவு தான்டா.
ஆகிய மாவட்டங்களுக்கு பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை.
ஆ,
ச்சே,
ஏய் பள்ளிகளுக்கு விடுமுறைடா, போடா போடா காலேஜ் போடா டேய்.
இதே வேலையா இருக்கு எப்ப பார்த்தாலும். சிரிக்கிற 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 நீ.
ஏம்மா ஏம்மா அடிக்கிறாமா என்னையா?
Tomorrow.
இன்னைக்காச்சும் காலேஜ் லீவ் விடுவானுங்களா?
சிக்கம் புயல் சிக்கமாக வந்து மஜாவாக சூறவிட இருப்பதால்
சிக்கம் புயல்டா, கன்ஃபார்ம் காலேஜ் லீவு தான்டா.
சென்னை, திருவாரூர், கடலூர், நாகை, மயிலாடுதுறை மாவட்டங்களுக்கு பள்ளிகள்
கல் கல்னா கல்லூரி தான்டா, கன்ஃபார்ம் லீவு தான்டா.
பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை.
இல்ல புரியல.
பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை.
யோ, என்ன நினைச்சிட்டு இருக்க நீங்க? எங்கெல்லாம் பார்த்தா மனுஷனா தெரியலையா? அவங்கள பார்த்தா தான் மனுஷனா தெரியுதா? அவங்களாச்சும் பரவாயில்ல, ரெண்டு கிலோமீட்டர் நடந்தே போயிடுவானுங்க. நான் மூணு பஸ் பிடிச்சி போனியா? இல்ல எங்களை பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு? அயன்மேன் மாதிரி தெரியுதா? இல்ல ஸ்பைடர்மேன் மாதிரி தெரியுதா?
எடு செருப்ப, காலேஜ் ஒழுங்கா போக மாட்டேன் அவன்.